கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினாறாவது வசனத்திலே, தீமை செய்கிறவர்களுடைய பேரை பூமியிலே இராமல் அற்றுப்போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாய் இருக்கிறது. இந்த முப்பத்தி நான்காம் சங்கீதம் நமக்கு எல்லாம் தெரிந்த, அடிக்கடி வாசிக்கிற மனப்பாடமாக இருக்கிற வசனங்கள் நமக்கு தெரியும். இதுல பதினாறாவது வசனத்திலே தீமை செய்கிறவர்களை கடவுள் வெறுக்கிறார். அதை விட ஒரு மேலான ஒரு வார்த்தை அதுல பதிவு செய்து, உன் பேரை யாரெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவர் அவர் உலகத்தின் உண்மையான தெய்வம், இரட்சகர், நம்மை பார்க்கிறார், நம்மை நடத்துகிறார் என்ற அந்த பாதையில இருக்கும்போது நீங்களும் நானும் தீமை செய்வோம் என்று சொன்னால் உன் பேரை பூமியிலே அற்று போக பண்ணுகிறார், அதாவது வேறு அறுக்கிறார் என்றுதான் பொருள். அதனால இந்த வசனம் ஒரு பெரிய எச்சரிப்பை விடு விடுப்பது மட்டுமல்ல, சொல்லுவது மட்டுமல்ல, நம் இந்த உலகத்திலே இந்த பூமியிலே வாழ்கின்ற போது தீமையை விட்டு விலகி இருக்க வேண்டும். தீமையை திரும்பி பார்க்க கூடாது. தீமையை நாம் அதை யோசிக்கவோ சிந்திக்கவோ பேசவோ நாடவோ கூடாது என்பதுதான் பொருள். ஆனால் இந்த உலக வாழ்க்கையிலே அநேக மக்கள் கடவுளை அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, ஏற்றுக்கொண்டு தீமைக்கு சொந்தக்கார பிள்ளைகளாய் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு எச்சரிப்பு என்ன தெரியுமா? உன் பேரை இந்த பூமியிலிருந்தே அற்று போக பண்ணுவார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர், நீ தீமை செய்தால் உன்னை வேறறுப்பேன் என்று எச்சரிக்கை விடுகிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? தீமையை விட்டு விலகுகின்ற கிறிஸ்தவர்களாக வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்.